தினமும் காய்ந்த நெல்லிக்காயை சாப்பிடுவதால் வரும் நன்மைகள். கர்ப்ப காலத்தில் குமட்டல் ஏற்படுவது பொதுவானதுதான். இத்தகைய குமட்டலிலிருந்து விடுபட ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை வாயில் போட்டு மெதுவாக மென்று அதன் சாற்றினை விழுங்க குமட்டல் குணமாகும். செரிமான பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுபவர்கள் ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை வாயில் போட்டு மென்று விழுங்கினால் செரிமான பிரச்சனைகள் விரைவில் தடுக்கப்படும். அளவுக்கு அதிகமாக கார உணவுகளை உட்கொண்டால் நெஞ்செரிச்சல் அல்லது அசிடிட்டி ஏற்படும். நீங்கள் அம்மாதிரியான பிரச்சனை கொண்டவர்களுக்கு உணவு உட்கொண்ட பின் ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை உட்கொண்டால் செரிமானம் சீராக நடைபெறுவதோடு செரிமான பிரச்சனையால் ஏற்படும் குமட்டல் அல்லது வாந்தியிலிருந்து நிவாரணம் தரும். நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பாலிபினால்கள் அதிகம் உள்ளது. இது வயிற்றில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றி வயிற்று வலியிலிருந்து உடனடி நிவாரணம் தரும். வாய் துர்நாற்றம் அடிப்பவர்களுக்கு அதை தடுக்க ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காய் துண்டை வாயில் போட்டு மெல்லுங்கள். இதனால் அதில் உள்ள நோய் எதிர்ப்பு சுழற்சி பொருள் பாக்டீரியாக்களை அழித்து வாயை புத்துணர்ச்சியுடன் துர்நாற்றமின்றி வைத்துக்கொள்ளும். நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின் சி என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். அதிலும் தினமும் ஒரு துண்டு உலர்ந்த நெல்லிக்காயை உட்கொண்டு வந்தால் அடிக்கடி ஏற்படும் காய்ச்சல், சளி போன்றவற்றின் தாக்குதலிலிருந்து விடுபடலாம்.